மீன் சாப்பிடும் போது மீனோடைய முள்ளு தொண்டையில சிக்கிக்கிச்சுனாக்கா இதை பண்ணாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பசங்கெல்லாம் மீனை விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும் போது ஒரு சில டைம் மீனோடைய முள்ளு தொண்டையில சிக்கிக்கும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பி அவங்க வீட்டுல மீன் சாப்பிட்டு மீனோடைய முள்ளு தொண்டையில சிக்கிக்கிச்சான். இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டு வந்தானுவா. சரி வாங்கடா, இதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை பண்ணாக்கா உன்னுடைய தொண்டையில இருக்கிற மீனோடைய முள்ளு வயிற்றுல போய் செரிமானம் ஆயிடும். அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லித்தர வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்காக நானும் எங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு வெள்ளை சாதத்தை உருண்டை பிடிச்சி எட்டுன்னு வந்துட்டேன். அந்த சாதத்தை கொஞ்சமா எடுத்து நானும் தம்பிக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தேன். ஏன்னா வெறும் சாதம் சாப்பிடறதுக்கு பிசு பிசுப்பா இருக்கும். அதனால இது மாதிரி வெறும் சாதத்தை கொஞ்சமா உருண்டை பிடிச்சி வாயில போட்டு முழுங்கினாக்கா தொண்டையில இருக்கிற மீனோடைய முள்ளு வயிற்றுல போயிட்டு செரிமானம் ஆயிடும். அப்படி அது செரிமானம் ஆயிடுச்சுனாக்கா பாத்ரூம் வழியால வெளியே வந்துடும், ஒன்னும் பயப்பட தேவையில்ல. அப்பயும் சரியாகலனாக்கா இது மாதிரி முதல்ல ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பழத்தை உரிச்சு சின்னதா ஒரு பீஸை எடுத்து நானும் தம்பிக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தேன். ஏன்னா வாழைப்பழமும் சாப்பிடறதுக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பாவும் இருக்கும், அதனாலதான். டேய் தம்பி, இதுக்கப்புறம் மீனோடைய முள்ளு சாப்பிடும் போது தொண்டையில சிக்கிக்கிச்சுனாக்கா கண்டிப்பா வெள்ளை சாதத்தை முதல்ல சாப்பிட சொல்லி கொடு. அப்பயும் சரியாகலனாக்கா அடுத்தது ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட சொல்லி கொடு. கண்டிப்பா தொண்டையில இருக்கிற மீனோடைய முள்ளு வயிற்றுல போய் செரிமானம் ஆயிடும். நீங்க மீன் சாப்பிடும் போது மீனோடைய முள்ளு தொண்டையில சிக்கிக்கிச்சுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.